யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவி, விலங்கியல் ஆசிரியை, உப அதிபர் என யாழ்ப்பாண கல்லூரியில் கல்வி பணி செய்து இன்று ஓய்வு பெற்றிருக்கிற திருமதி இந்திராணி ஜெயக்குமாரன் அவர்களை Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நேர்காணல் கனடாவிலிருந்து எடுத்து அனுப்பப்பட்டது. வணக்கம் இந்திராணி டீச்சர், உங்களை பற்றிய ஒரு வாழ்வியல் குறிப்பொன்றை சொல்லுங்கள்.
நான் இந்திராணி ஜெயக்குமாரன், கார்னர் சேர்ந்தாள். முன்னாள் அதிபர் ராஜநாயகம் அவர்களின் இளைய சகோதரி. நான் வண வணக்கத்துக்குரிய அன்னப்பா ஜெயக்குமாரனை மேரி பண்ணியிருக்கிறேன். இப்பொழுது எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். Doctor Dilani, doctor Dinesh, doctor Dilakshan. நான் யாழ்ப்பாண கல்லூரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஏ லெவல் படிப்பதற்காக அங்கு சென்றேன். அங்கு ஏ லெவல் சயின்ஸில் சென்று படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் யூனிவர்சிட்டி கொழும்பு யூனிவர்சிட்டியை யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி கோர்ஸ் செய்தேன். அங்கு விலங்கியல் துறையை சிறப்பு பாடமாக எடுத்து அதில் தேர்ச்சி பெற்று விலங்கியல் பட்டதாரியாக வெளியேறினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு விலங்கியல் ஆசிரியராக யாழ்ப்பாண கல்லூரியில் கடமையாற்ற தொடங்கினேன். அதிலிருந்து தொடர்ந்தும் அந்த ஆசிரியர் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை நீடிக்கப்பட்டது. அந்த காலங்களில் நான் பல்வேறு பாடங்களை நான் படிப்பித்தேன். ஒன்று ஏ லெவலுக்கு விலங்கியலாக விலங்கியல் பாடத்தையும், ஓ லெவல்ஸ் ஹெச்என்சி ஆகிய வகுப்புகளுக்கு விஞ்ஞான பாடத்தையும் நான் கற்பித்தேன். அதே நேரத்தில் ஆசிரியர் பணியை த தவிர வேறும் பல London O level, London A லெவல்ஸுக்கும் நான் ஆங்கில ஆங்கில மொழியில் விலங்கியலை கற்பித்தேன். இவ்வாறாக தொடர்ந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை கற்பித்து வந்தேன். பின்னர் நான் கொழும்புக்கு சென்று அங்கு என்னுடைய பணியை ஆரம்பித்தேன், கொழும்பு லேடிஸ் காலேஜில். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு வைஸ் பிரின்சிபலாக யாழ்ப்பாண கல்லூரிக்கு அப்பாயின்ட் பண்ணப்பட்டு அங்கு கடமையாற்றி வந்தேன் வைஸ் பிரின்சிபலாக. ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு என்னுடைய பணியை ஓய்வு ஓய்வு பெற்று நான் இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கிறேன்.
நன்றி இந்திராணி டீச்சர். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் யாழ்ப்பாணக் கல்லூரியில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் கல்லூரியை விட்டு வெளியேறி மறுபடியும் இரண்டாயிரத்தி மூன்றில் யாழ்ப்பாண கல்லூரியோடு இணைந்திருக்கிறீர்கள். நீங்கள் உப அதிபராக பதவியேற்ற காலத்தில் நோயல் மாஸ்டர் அதிபராக பொறுப்பேற்றிருந்தார். ஒரு முறை ரூட்ஸ் ஆஃப் ஜஃப்னா காலேஜ் என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நோயல் மாஸ்டரை நான் நேர்காணல் செய்தபோது உங்களை பற்றி அவர் இப்படி குறிப்பிடுகிறார்.
நான் செய்ய வேண்டிய சில காரியங்களை செய்ய முடியாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் பலவிதமான சிக்கல்கள். அதிலே மிக முக்கியமான சிக்கலாக இருந்தது தென்னிந்திய திருச்சபையினுடைய பிளவு. அது நான் பிரின்சிபலாக பதவி ஏற்றது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே அந்த பிளவு ஏற்பட துவங்கிவிட்டது. அப்பொழுது எனக்கு வைஸ் பிரின்சிபலாக இருந்தவர் இந்திராணி ஜெயக்குமார் அவர்கள். அவருடைய கணவர் தான் பிரிந்து போன அந்த தென்னிந்திய திருச்சபையினுடைய சபையினுடைய ஒரு மிக முக்கியமான பிரமுகராகவும் தலைவராகவும் இருந்தவர். ஆனாலும் இந்த பிளவு யாழ்ப்பாண கல்லூரிக்குள்ள ஒரு விதமான வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாத வகையிலே திருமதி இந்திராணி ஜெயக்குமாரனும் நானும் தொடர்ந்து இந்த பாடசாலையை நடத்திய ஒரு அனுபவமாக, ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் அது. யாழ்ப்பாண கல்லூரியிலே மிக சந்தோஷமாக ஒன்றாக இணைந்து பணியாற்றிய அதிபர் உபதிபர் வரிசையிலே நாங்கள் முதலாவது இடத்தை பெறுகிறோம் என்று நான் பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன்.
கல்லூரி முதல்வரிடமிருந்து இப்படியான ஒரு மனம் திறந்த பாராட்டை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் இந்திராணி டீச்சர். யாழ்ப்பாண கல்லூரியில் மாணவர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் எப்போதும் கணக்கின்றி நடைபெற்று கொண்டே இருக்கும். உங்களது ஆசிரியை தொழிலை தாண்டி கல்லூரியின் எந்தெந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டீர்கள்?
நான் ஆசிரியராக இருந்தபோது கல்வி பணியை விட ஏனைய பணிகளும் செய்து வந்திருக்கிறேன். அதாவது விளையாட்டுத்துறைகள், ஹிச்வாக் ஹவுஸில் ஹவுஸ் டீச்சராக இருந்து கடமையாற்றி வந்திருக்கிறேன். அதே நேரத்தில் பல்வேறுபட்ட செயற்பாடுகள், எக்ஸிபிஷன், ஃபீல்ட் ட்ரிப்ஸ், செமினார்ஸ் போன்றவற்றையும் ஒழுங்கு பண்ணி அதையும் பாடசாலையில் அதற்கும் பொறுப்பாக இருந்து வந்திருக்கிறேன். வைஸ் பிரின்சிபலாக இருந்தபோது அங்கு விடுதிகள், ஆண்கள் பெண்கள் விடுதி, ஹவுலன் ஹால், பங்க ஹால் மாணவர்களுக்கு நான் பொறுப்பாக இருந்த நிர்வ அவர்களை மேற்பார்வையாளராக இருந்து பார்த்ததோடு டிசிப்ளின், அவர்களின் டிசிப்ளினிலும் அவர்களுக்குரிய எல்லா இவற்றையும் நெறிப்படுத்தி வந்திருக்கிறேன். அது மட்டுமன்றி நான் உபாதிபராக இருந்தபோது பல்வேறு, அதாவது அதிபர் கடமை ஆற்றாத நேரங்களில், அதாவது அவர் சில வேளைகளில் வெளிநாட்டுக்கு சென்ற போதெல்லாம் நான் தனிமையாக முழு நிர்வாகத்தையும் செய்து வந்திருக்கிறேன். உப அதிபராக இருந்து எல்லா காரியங்களையும் பார்த்து வந்திருக்கிறேன். அது மட்டுமன்றி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பின்னேரங்களில் அங்கே சர்வீஸ் நடைபெறும். அது ஆங்கிலத்தில் நடைபெறும். எனவே அந்த ஆங்கில சர்வீஸையும் நானே நடத்தி பிள்ளைகளுக்கும் அதுக்கு என்ன மாதிரி அவர்கள் அந்த சர்வீஸை செய்ய வேண்டும் என்பதையும் பயிற்றுவித்து வந்தேன். ஸ்டாஃப் ப்ரேயர்ஸ், வெஸ்பர்ஸ் அண்டு வெவ்வேறு அதாவது கிறிஸ்தவ முறைப்படி எவ்வாறு அவற்றை நடத்த வேண்டும் என்பது எல்லாவற்றையும் இங்கே சொல்லிக் கொடுத்து வந்திருக்கிறேன். மற்றும் ஆசிரியர்களோடு அளவலாவி அவர்களுடைய குறை நிறைகளை விசாரித்து அவற்றையும் அந்தந்த நேரங்களில் பூர்த்தியாக்கி வந்திருக்கிறேன்.
உண்மைதான், எண்பதுகளில் யாழ்ப்பாண கல்லூரியில் உங்களை பார்த்தபோது மாணவர்களோடும் ஆசிரியர்களோடும் ஊழியர்களோடும் அன்பை பேணுகிற ஒரு ஆசிரியையாகவே நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். யாழ்ப்பாண கல்லூரியின் மறக்க முடியாத நினைவுகள் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி நாங்கள் கல்லூரியில் அங்கே நாங்கள் சில செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்த போது மேலே விமானங்கள் பட பறக்க, அது யுத்த காலம் என்றபடியால் விமானங்கள் ப பறந்தன. அப்பொழுது நாங்கள் எல்லோருமாக ஓடி பங்கருக்குள்ளும் அந்த வாட்டர் டேங்க், அந்த எங்களோட வீட்டுக்கு அருகாமையில் உள்ள வாட்டர் டேங்குக்குள்ளும் பூந்தோம். கல்லூரி மாணவர்கள் எல்லோரும் பங்கருக்குள்ளும் நாங்கள் வாட்டர் டேங்கிலும் இருந்தோம். அந்த நேரம் அந்த விமானம் பல்வேறு குண்டுகளை வீசி கொண்டிருந்தது. அந்த குண்டுகளின் தாக்கத்தினால் பல சேதங்கள், எங்களோட வீட்டுக்கு நாங்கள் இருந்த வீடு பாஸ்னேஜ் சேதமடைந்தது, பிரைமரி ஸ்கூல் சேதமடைந்தது, எல்லா க கண்ணாடிகளும் உடைக்கப்பட்டு எல்லாம் சிதறி கிடந்தன. அதே நேரத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு எதுவும் நடக்கவில்லை. அது ஒரு ஆச்சரியமானது. ஆனால் ரெண்டு ஆசிரியர்கள் காயப்பட்டார்கள். வதனா டீச்சர், நான் எங்களோட அண்ணா ராஜனா மாஸ்டருக்கும் காயம். அதே நேரத்தில் ஒரு வெளி ஆசிரியர் வந்து அங்கே அங்கே அந்த வாட்டர் டேங்கில் இருந்தார். அவர் அந்த சன்னம் பட்டு அவர் இறந்து விட்டார். எங்கள் கண்களுக்கு முன்னாகவே அவர் இறந்து அந்த அந்த சடலம் எங்களை காலடியில் விழுந்தது. அது மிகவும் துயரமான ஒரு சம்பவமாக இருந்தது. எனவே அது ஒரு எங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம். ஆனால் கட்டடங்கள் இடிந்தாலும் அந்த சம்பவம் எங்களுக்கு நினைவில் எப்பவும் நின்று கொண்டே இருக்கும்.
மிகவும் கடினமான காலங்களில் எல்லாம் நீங்கள் கல்வி பணியாற்றி இருக்கிறீர்கள். ராஜநாய மாஸ்டர் அவர்களை நான் சந்தித்த போது இதே செய்தியை எனக்கு
ஒரு நாள் பொமர் அடித்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே நானும் என்னுடைய சகோதரியும் இன்னொரு ஆசிரியரும் ஜப் வட்டுக்கோட்டை ஹிந்து காலேஜிலே படிப்பிக்கிற ஒரு ஆசிரியரும் அவ்விடத்தில் இருந்தேன். பொமர் சுற்றி கொண்டு வட்டுக்கோட்டை தேவாலயத்தை சுற்றி கொண்டு வந்தபடியினாலே ஏதோ பொம் போட போகுதென்று உடனடியாக அங்கே உள்ள அந்த தண்ணீர் தொட்டி அந்த அறைக்குள்ளே புகுந்தோம். இவர்கள் மூவரையும் காப்பாற்றுவதற்காகவும் என்னை காப்பாற்றுவதற்காகவும் நான் கதவை சாலையை திறந்து பொமர் எங்கே அடிக்கப் போகுது என்று பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே பொமர் பக்கத்திலே சேர்ச்சுகளில் பக்கத்திலே அடித்தது. அதிலே எங்களோடு கூட இருந்த ஒரு ஆசிரியர், அவர் எங்களுடைய அது பள்ளிக்கூட ஆசிரியர் அல்ல, அவர் ஹிந்து காலேஜ் வட்டுக்கோட்டை ஹிந்து காலேஜ் ஆசிரியர். அவர் எங்கேயே அடிக்கிறேன் எண்ணல் ஊடாக பார்த்த பொழுது ஒரு ஸ்பிளிண்டர் அவருடைய வயிற்றை கீறி உடனடியாக அவர் விழுந்தார். மற்ற இந்த மூன்று ஆசிரியர்களும் நான் சொன்ன உடனே உடனே கீழே படுத்து அவர்கள் தப்பித்து கொண்டார்கள். அவர் முக்கியமாக ஒரு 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 ஆசிரியை ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருந்தார். அந்த உடனே அந்த பொமர் விலகின உடனே இவர்கள் விறுவிறுண்டு ஓடிப்போய் தங்களுடைய வீடுகளுக்கு சேர்ந்தார்கள். எனக்கும் சாடையாக முதுகிலே ஒரு காயம் ஏற்பட்டது.
யாழ்ப்பாண கல்லூரியின் உங்கள் கல்வி சேவைக்காக மாணவர் சமூகமாக நாங்கள் உங்களை மறக்காமல் வாழ்த்துகிறோம் இந்திராணி டீச்சர். இறுதியாக இருநூறாவது ஆண்டின் வாழ்த்தோடு இதை நிறைவு செய்வோம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்கன் மிஷனரிமார் ஸ்தாபித்த எங்கள் கல்லூரி தொடர்ந்தும் இருநூறு ஆண்டுகளை கடந்து வந்தது மிகவும் ஒரு சந்தோஷமான காரியம். இந்த இருநூறு ஆண்டுகளும் அவர்கள் அந்த மிஷனரிமாரின் செயற்பாடுகளுக்கு இணங்கவும் அவர்களின் கோட்பாடுகளுக்கு ஏற்பவும் இந்த கல்லூரி தொடர்ந்தும் இயங்கி வருகிறது. மிகவும் சிறப்பாக இயங்கி வருவது சந்தோஷத்தை தருகிறது. ஆனாலும் அந்த கல்லூரியின் பாரம்பரியம் எதுவிதமான பாதிப்புமின்றி தொடர்ந்தும் நல்ல நிலையில் பேணப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அவா. எனவே அந்த இருநூறாவது ஆண்டு அல்ல, இன்னும் பல பல நூறாண்டுகள் க அந்த பாடசாலை தொடர்ந்தும் நன்றாக இயங்க வேண்டும் என்பதே எங்கள் ஆசை. அதையே வேண்டி நிற்கிறோம்.